அம்மா முத்தையா கொத்தன் முதுகிலே பட்டது.
முன்னே நின்றவன் வெட்டினை வெட்டு வெட்டு வட்டவுடன் வர ஆறுமுகத்தன் பார்த்தார்.
சரி.
அப்படியே ஓடோடி வருகின்ற ஐயா சொரிமுத்தையனே, என்ன அட்டகாசமும் தெரியவில்லை, கொடிமரம் வெட்ட வந்த மரத்தை வெட்ட முடியவில்லை, நீங்கள் தான் வந்து பார்க்க வேண்டும்.
என்ன சரி. அம்மா என்று பார்த்தவுடனே பாருங்க, பார்த்தா சுருமுத்தையன் சுடலைதான் இந்த சேட்டை செய்தார் என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய பேய்ப்படையத்திலே படையடிலத்திலே சொன்னார்.
ஆ ஆ
அம்மா.
அப்பா நீங்கள் போய் பாருங்கள் சுடலை என்று சொல்லி இந்த கொடிமரத்தை வெட்டி நீங்கள் கொத்தன்மார்களுக்கு வண்டியில கொண்டு ஏற்றி விட்டுறணும் உங்க பொறுப்பு என்று சொன்ன உடனே
ம்.
சரி
அம்மா.
ஐயங்காட்சி பேய்ப்படைகள் வந்து பாருங்க கொடிமரத்தை வெட்டி இந்த கொத்தன்மார்களுக்கு ஏர்வாடி மலையின் அருகாக கொண்டு கொடுத்தது.
சரி.
சரி.
ஆ.
வண்டியில ஏற்றி புறப்பட்டார்கள். சுடலை மாடனும் இருபத்தோரு மாடனும் பேச்சியம்மனும் பிரம்மராட்சி சக்தியும் கூடவே வருகின்றார்கள்.
சரி.
அங்கே மாயாண்டி சுடலையோடு ஏ மாட்டு வண்டி வருவதையா, கொடி மரம் வெட்டியல்லோ, ஏ கொத்தன் மாறு அவர் வாரார், நீ செந்தூர்பதி செல்லவென்று சிறப்புடனே அவர் வாரார்.
ஆயாண்டி சுடலையோடு நாட்டு வண்டி வருகிறதையா கொடி மரம் வெட்டியல்லோ கொத்தன்மார்கள் அவர் வாரா திருப்பதி செல்ல வந்து சிறப்புடனே அவர் வாரே நல்லமான தனங்கடந்தி வாரே வாராரே சட்டமூல தடைகடந்தி காயமொழி பாதையாக செந்தூர்பதி யானதிலே சிறப்புடனே வந்தாரே.
தளமான தலங்கடந்து தானி வங்கி வாரே, நீ சாத்தான்குளம் தனி கடந்து காயமொழி வாதையாக செந்தூர்பதி ஆனதிலே சிறப்புடனே வந்தாரே. மாயாண்டி சுடலை மற்றுமுள்ள இருபத்தோரு பேரோடு வருகின்றார்.
சரி.
குத்தமார் தன்னுடனே கொடிமரம் தன்னுடனே வருகின்றார்.
அம்மா. சரி.
ஒவ்வொரு இடமாக கடந்து செந்தூர்பதி வந்தார்கள்.
அம்மா. சரி.
அங்கே வந்து மாயாண்டி சுடலை ஆதாளி போட்டார்.
அம்மா. சரி.
ஆ.
முருகா, எனக்கு இங்கு ஒரு வழிபாடு வேண்டும், கொடிமரத்துல கொடி ஏற்றன்னு சொன்னா எனக்கு மொத பூசை கொடுக்கணும்.
என்ன அம்மா. சரி. கொடிமரத்து சுடலை என்று எனக்கு வழிபாடு வாங்க வேண்டும் என்று சொல்லி கேட்க முருகன் வாங்கிக் கொள் என்று சொன்ன உடனே
சரி,
அம்மா.
கொடிமரத்தை பாருங்கள் பதப்படுத்தி கொடிமரத்தை நட்டு திருவிழாவுக்கு நாள் குறித்து அழகாக திருவிழா நடக்கின்ற பொழுது
ஆ.
அங்கே கூன்பாண்டியன் வந்து சேர்ந்தார்.
சரி.
சிறப்புடனே வாருங்கள்.
அம்மா.
ஒரு நாள் இரண்டு நாள் என்று பத்தாவது திருநாள் அன்று தேரடி மூட்டில் வைத்து
சரி.
ஆ.
கருங்கடா வெட்டி தேரடி மாடன் ஒரு பூசை கொடுத்தார்.
சரி.
இப்படி சுடலைமான பூசை வாங்கிக் கொண்டு மற்றுமுள்ள தலங்களில் சென்று பூசை வாங்க வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார்.
சரியா. அம்மா. சரி.
இப்படி வருகின்ற பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
வெள்ள நல்ல குதிரையிலே வீரமுடன் அவர் வாரார்.
ஏன் வெள்ள வெள்ள குதிரையிலே வீரமுடன் அவர் வாரார்.
பூசையதை வாங்க வென்று பூலோகமானதிலே புகழுடனே அவர் வாரார்.
பூஜையது வாங்க வந்து பூலோக மாநதியிலே புகழுடனே அவர் வாரார்.
தலமான தலங்கடந்து தரணியிலே அவர் வாரார்.
நல்லமான தனங்கடந்தி தரணியிலே அவர் வாரார்.
பூசை வாங்க வாராரே.
பூஜை வாங்கி வாராரே.
புகழ்பெரிய சுடலை மாடு சிவ சுப்பிரமணிய புறமதியிலே சிறப்புடனே அவர் வாரார்.
புகழ்பெரிய சுடலை மாடன் அந்த சுப்பிரமணிய புறமதியிலே சிறப்புடனே அவர் வாரார்.
மாயாண்டி சுடலை செந்தூர்பதி கடந்து ஒவ்வொரு ஊராக கடந்து நேரே பாருங்கள் காவல் கிணறு தரை கடந்து கட்டழகன் வருகின்றார்.
சரி. அம்மா. சரி. சரி. சரியான்.
வடக்கங்குளம் நரை கடந்து வருகின்றார்.
ஆமம்மா.
இந்த சிவ சுப்பிரமணியபுரம் என்று சொல்லக்கூட என்ன இங்கு வந்து பார்த்தார்.
சரி. ஆக சாலைக்கரை ஓரத்திலே மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்திலே ஆற்றங்கரை ஓரத்திலே
அழகாகவே வரங்கள். அத்தாங்கரை கண்ட போது பார்த்தார் சுடலை.
சரி.
ஆகா, தாயான இசக்கியமே அமர்ந்திருக்கின்றார்கள், இந்த இடத்தில் நமக்கு ஒரு வழிபாடு வாங்க வேண்டும் என்று சொல்லி அட்டகாசம் செய்தார்.
அம்மா. சரி. ஆக சரி.
ஆதாளி போட்டார்.
அம்மா.
இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் பார்த்தார்கள்.
சரி.
இந்த இசக்கியம்மன் ஆலயத்திலே காவல் தெய்வமாகவே சுடலை வந்திருக்கின்றார்.
சரி. சரி.
அழகுடனே வழிபாடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல தலமதியிலே சிவ சுப்பிரமணிய புறமதியிலே ஏன் மாயாண்டி சுடலைக்குத்தான் ஏன் இருள நாடார் பெற்ற மக்கள் ஏன் இன்பமுடன் பூசை கொடுத்தார்.
அம்மா. இந்த தளபதியிலே சுப்பிரமணிய புறமதியிலே மாயாண்டி சுடலைக்கு பெற்ற மக்கள் இன்பமுடன் பூஜை கொடுத்தார்.
ஏன் இசக்கியம்மன் ஆலயத்தில் ஏன் ஆத்தாங்கர ஓரையுமாக மாயாண்டி சுடலைக்குத்தான் ஏன் வழிபாடே தான் கொடுத்தார்.
சதியம்மன் ஆலயத்தில் ஆற்றங்கரை ஓரமாக மாயாண்டி சுடலைக்கு தான் வழிபாடு தான் கொடுத்தார்.
ஆத்தாங்கர ஓரமாகவே இசக்கியம்மன் ஆலயத்திலே இருள நாடார் பெற்ற மக்கள் கொடுக்க வேண்டிய பூசை வாங்கிக் கொண்டு மாயாண்டி சுடலை பூசை வாங்கி.
சரி சரி இனிதிருந்த.